அந்த ஓலை குடிசையில தாயும் மகளும் மட்டும் இருந்தாங்க. மகள் பிறந்து ஒரு வருஷம் ஆகுது. தகப்பங்கார சம்பாத்தியம் தேடி வெளிதேசம் போயிட்டான். வருஷம் ஒன்னாக போகுது. வேற சொந்த பந்தம்னு யாருமே இல்லை. தாய்க்கு மகளும் மகளுக்கு தாயும் தான் துணை. மகளை செல்லமா பேணி பேணி வளர்த்தா அம்மா. எங்க போனாலும் மகளை தூக்கிட்டு தான் போனான். கன நேரமானாலும் மகளை விட்டு பிரிய சம்மதிக்கவே மாட்டா. மகளோட சிரிப்பும் பேச்சும் தான் அவளுடைய மூச்சாவே இருந்துச்சு. அந்த மகளுக்கு ஒரு நாள் காய்ச்சல் வந்துருச்சு. வைத்தியர்கிட்ட தூக்கிட்டு போனான். மறுநாளும் காய்ச்சல் குறையவே இல்லை. வைத்தியர்கிட்ட மறுபடியும் தூக்கிட்டு ஓடுனான். ஒரு வாரம் ஆகியும் காய்ச்சல் விடவே இல்லை. வைத்தியர் வீட்டிலேயே விழுந்து கிடந்தா. அவளுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. பக்கத்து ஊர் வைத்தியர்கிட்ட குழந்தையை கொண்டு போய் காட்டினான். அவரும் மருந்துகள்லாம் கொடுத்தாரு. ஒன்றும் கேட்கல. அந்த வைத்தியர் வீட்டுக்கும் இந்த வைத்தியர் வீட்டுக்கும் அலைந்து அலைந்து சீரழிஞ்சு போயிட்டா. காய்ச்சல் மட்டும் குறையவே இல்லை. அவளுக்கு கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. யாரு என்ன வைத்தியம் செஞ்சு சொன்னாலும் அதை செஞ்சு பார்க்கறா. மகள் கண்ணை திறக்கவே மாட்டேன்னு கிடக்கிறத பார்த்து அவளுக்கு தாங்க முடியாம நெஞ்சடிச்சிச்சு. தானே அழுதுகிட்டு பேசிக்கிட்டும் பைத்தியம் மாதிரி திரிஞ்சா. அன்று இரவும் அப்படித்தான். மகளை குடிசையில படுக்க வச்சுட்டு வைத்தியர்கிட்ட மருந்து வாங்க போனான். குளிர்ந்த காத்தும் கும்மிருட்டும் பயத்தை உண்டாக்குச்சு. மருந்து வாங்கிட்டு திரும்பும்போது காற்று பலமா வீச தொடங்குச்சு. மரங்கள் தலை விரிச்சு ஆடுச்சு. மழை வர மாதிரி இருந்துச்சு. மனசுல மகளை எண்ணி ஓட்டமும் நடையுமா வந்துட்டு இருந்தா. வீட்டை நெருங்கிட்டா. அப்போ கருத்த உருவம் ஒண்ணு குடிசையில இருந்து வேகமா வெளியே வந்துச்சு. தாயோட உள்ளம் பதறிடுச்சு. யாரது யாரது அப்படின்னு கூவுனா. அந்த உருவம் ஒரு கிழவன் அப்படின்றது இந்த மின்னல் வெட்டி வெளிச்சத்துல தான் தெரிஞ்சுது. ஏ கிழவா, யார் நீ? ஏ குழந்தை என்ன செய்தாய்? கிழவன் சிரிப்பு கேட்டது. அவனுக்கு முகமே இல்லை. முகம் இருக்க வேண்டிய இடத்துல கருப்பா இருட்டு மட்டுமே வட்டமா இருந்துச்சு. கிழவன் சொன்னா, நான் தான் யமன், உன் குழந்தையோட உயிரை எடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னான். சொல்லிட்டு மாயமா ஓடி மறைஞ்சிட்டான். நில்லு நில்லு அப்படின்னு கத்தியபடி தாயும் பின்னாடியே ஓடுனான். ஒரு திருப்பம் வந்துச்சு. அதுக்கப்புறம் கிழவன் போன தசையே தெரியல. எதிர ஒரு கிழவி தான் வந்துட்டு இருந்தா. கம்பு ஊன்றி நடக்க முடியாம நடந்து வந்தா. சுமக்க மாட்டாத சுமையோடு நடப்பு போல தள்ளாடி நடந்து வந்தான். நிக்க நிழலும் இல்லாம நின்றடி கொப்பும் இல்லாம நெடுங்காலமா நடந்து நடந்தே சலித்தவங்க மாதிரி முக்கிய முனகைப்படி நடந்து வந்துட்டு இருந்தா. யமனை துரத்தி வந்த தாய் கிழவிய நிறுத்தினான். பாட்டி பாட்டி, இந்த பக்கமா ஒரு கிழவன் இருட்டு முகத்தோட ஓடி வந்தானே பாத்தியா? கிழவி பதில் சொல்லாம தாயை ஏற இறங்க பார்த்தா. காற்று பேய் காற்றா மாதிரி வீசிட்டு இருந்துச்சு. குளிர் நடுங்குச்சு. கிழவி வாயை திறக்கல.
சொல்லு பாட்டி சொல்லு, என் செல்ல மகளோட உயிரை பறிக்க வந்த யமனை பாத்தியா? தாய் பரிதவிக்கு குரலு கிழவிய பேச வச்சுது. கரகரத்த குரல்ல கிழவி சொன்னா, ஆமா, கிழட்டு யமன் இருட்டு முகத்தோட ஓடுனதை பார்த்தேன். சொல்லு பாட்டி, அவன் எந்த திசையில போனான்? கிழவி தலையை உலுக்குனா. அத சொன்னா நீ எனக்கு என்ன தருவ? நீ என்ன கேட்டாலும் தாரேன். அப்படியா, எது கேட்டாலும் தருவாயா அப்படின்னு சிரிச்சா. பேய்க்காத்து இன்னும் ஆவேசமா வீசுச்சு. நீ உன் குழந்தைக்கு பாடுற தாலாட்டு பாட்டு எல்லாத்தையும் எனக்காக பாட முடியுமா அப்படின்னு கிழவி கேட்டா. அதை கேட்டு தாயி மன்றாடினா. பாட்டி, இது உனக்கே நியாயமா இருக்கா? நானே என் குழந்தையோட உயிருக்காக ஓடி வாரேன். இப்ப எப்படி நான் தாலாட்டு பாட முடியும்? அது உன் இஷ்டம். கிழவன் போன திசை உனக்கு தெரியணுமா அப்படின்னா பாடு, இல்லாட்டி போ அப்படின்னு சொல்லிட்டு கிளவி நடக்க ஆரம்பிச்சா. சரி சரி பாடுறேன், நில்லு பாட்டி அப்படின்னா தாய். அந்த தாயோட மடியில கிழவி தலையை வச்சு படுத்துக்கிட்டா. தாயோட மடியில தலையை வச்ச உடனே கிழவிக்கு அழுகு வந்துருச்சு. மெல்ல வந்த அழுகிய ஏங்கி ஏங்கி பெருசா வந்துச்சு. தாயோட தாலாட்டு வந்தது. மானுருங்கும் மேட மயிலுருங்கும் சிங்காதனம் தானுருங்க வேணுமின்னு தவமிருந்து பெத்த கண்ணே. ரெண்டாவது அடி பாடு எடுத்து பாடும்போது பேய்க்காத்து நின்னுடுச்சு. பேய்க்காத்து பூங்காத்தா மாறி மெல்லிசையா வீசுச்சு. வாசலில வன்னி மரம் உங்க வம்சம் எல்லாம் ராசகுலம் ராசகுலம் பெத்த கண்ணே ரதிக்கீழியே கண்ணுறங்கு. தாயோட பாட்டை கேட்டு கிழவிக்கு அழுகு வந்துருச்சு. எனக்கா இந்த பாட்டு, என்ன கொஞ்சியா இந்த தாலாட்டு அப்படின்னு விம்முனா. அம்மா என்னை பெத்த தாயே அப்படின்னு கிழவி அந்த தாயை கட்டி அணைச்சிக்கிட்டா. போதும் அம்மா, என் ஆயுசுக்கு இது போதும் அம்மா அப்படின்னு கிழவி எந்திரிச்சா. அந்த கிழவன் இப்படி வடக்கு திசை பார்த்து தான் ஓடுனான் அப்படின்னு கண்ணீரோட வழி சொன்னான். தாயும் வடதிசையை பார்த்து ஓடுனான். கல்லும் கரடுமான பாதை வழியா ஓடி வந்தா. ஒரு இடத்துல பாதையை மறிச்சிட்டு நின்னுச்சு ஒரு முள்புதிரை. முள்புதிரே முள்புதிரே, என் செல்ல மகளோட உயிரை பறிக்க வந்த இருட்டு முகம் கொண்ட கிழவன் போன வழிய சொல்ல மாட்டியா அப்படின்னு அந்த புதிர்கிட்ட தாய் கெஞ்சினான். இந்த புதிர் ஒண்ணுமே பேசாம கொஞ்ச நேரம் அப்படியே நின்னுச்சு. வறண்ட வெக்க காற்று வீசி அடிச்சிச்சு. எங்கும் புழுதியா பறந்தது. சரி, யமன் போன பாதையை உனக்கு காட்டுறேன், நீ எனக்கு என்ன தருவ அப்படின்னுச்சு முள்புதிரை. நீ எது கேட்டாலும் தரேன் அப்படின்னா தாய். சரி, அப்படின்னா நீ என்னை சேர்த்து கட்டி அணைச்சிக்கணும் அப்படின்னுச்சு அந்த முள்புதிரை.
நீ ஒரு முள்புதிரா இருக்கிற, உன்னை தொட்டாலே குத்தி கிழிச்சிடுமே அப்படின்னா தாய். உனக்கு கிழவன் போன பாதை தெரியணுமா வேணாமா அப்படின்னா நான் சொன்னபடி செய்யி, அப்புறம் உன் இஷ்டம் அப்படின்னுச்சு முள்புதிரு. தாயும் மறுகணமே அந்த முள்புதிரை மெல்ல அணைச்சா. அணைக்கும் போதே அவளுக்கு குழந்தை அணைக்கிற நினப்பு தான் வந்துச்சு. அப்படியே முள்புதிரை ஆவி சேர இறுக்கி கட்டி அணைச்சிக்கிட்டா. தாயோட மார்புல பால் சுரந்துச்சு. முள் கிழிச்சு அவளோட உடம்பெல்லாம் ரத்தம் கொட்டுச்சு. முள்புதிரை செலுத்துருச்சு. முள்ளெல்லாம் வண்ண வண்ண பூவா மாறுச்சு. இளஞ்சாரலோட குளிர்ந்த காத்தும் வீசுச்சு. அந்த காத்துல அசைந்து அசைந்து பூக்கள் பேசுச்சு. அம்மா, எங்களுக்கு வண்ணமும் உயிரும் தந்த தாயே, அந்த கிழவன் அதோ அந்த குளத்து பக்கமாக தான் ஓடுனான் அப்படின்னு குரல் கேட்டுச்சு. குளத்தை நோக்கி வேக வேகமா தாய் ஓடுனான். ஒரு நாள் ஒரு மலைக்கும் நிரம்பாத குளம் ஒன்று மறித்து நின்னுது அந்த தாயை. தாய் ரத்தம் வழிய தன்னோட இரண்டு கைகளை ஏந்தி, குளமே குளமே, என் செல்ல மகளின் உயிரை பறிக்க வந்த கிழட்டு யமன் போன பாதையை எனக்கு காட்ட மாட்டையா அப்படின்னு கெஞ்சினான். வழியை சொன்னா எனக்கு என்ன தருவ அப்படின்னு குளம் கேட்டுச்சு. எது கேட்டாலும் தருவேன் அப்படின்னு தாய் வந்து சொல்லிட்டு, கேள் குளமே அப்படின்னு தாய் சொன்னான். உன்னோட கண்கள்ல எத்தனை அன்பும் கருணையும் ததும்பி இருக்குது, அந்த இரண்டு கண்களையும் எனக்கு தா அப்படின்னுச்சு அந்த குளம். தாய் கதறினாள். கண்களை உனக்கு கொடுத்துட்டா எனக்கு பார்வை போயிடுமே, பார்வை போயிட்டா நான் யமனை எப்படி தேடுவேன், என் குழந்தைய எப்படி காப்பாத்துவேன் அப்படின்னு அந்த தாய் கதறினான். ஆனா குளம் மசியல. வழி சொல்ல வேணும்னா உன் கண்களை தா, இல்லைன்னா போ அப்படின்னு அந்த குளம் சொல்லுச்சு. செல்வமே, உன்னை எப்படி காப்பாற்ற போகிறேனோ அப்படின்னு தாய் குளக்கரில் நின்று கண்ணீர் விட்டா. அவளோட கண்ணீரோட அவளோட இரண்டு கண்களும் கலன்று வந்து குளத்துல விழுந்துச்சு. உடனே ஒரு நாளும் நிரம்பாத குளம் நிரம்பி ததும்பிச்சு, அலையடிச்சுது. அந்த அலைகள் அந்த தாயை தூக்கிட்டு போய் அந்த பக்கமா இருக்கிற கரையில சேர்த்துச்சு. இப்படியே நேரா போ, ஒரு நந்தவனம் வரும், அங்கதான் அந்த கிழவன் இருப்பான். கண் தெரியாத தாய் தட்டு தடுமாறி நடந்தாள். நடந்தா நடந்துக்கிட்டே இருந்தா. கடைசியில நந்தவனத்தை வாசல்ல நின்னா. அங்க ஒரு கிழவி நின்னுட்டு இருந்தா. அவகிட்ட தாய் விசாரிச்சா. கிழவிக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, ரெண்டு கண்ணும் தெரியாம எப்படி சரியான இடத்துக்கு வந்து சேர்ந்தா? சரி அம்மா, நீ உட்காரு, நான் சொல்றேன் அப்படின்னா அந்த கிழவி. தாய் உட்காரல. எனக்கு உட்கார நேரம் இல்லை, என் குழந்தைய நான் காப்பாற்றியாகணும், அதுக்கு வழி சொல்லு என்றாள். கிழவி சொன்னா, இந்த நந்தவனத்துல கோடிக்கணக்கான செடிகள் உண்டு. இந்த பூமியில உள்ள ஒவ்வொரு ஜீவராசியோட பேர்லயும் இங்க ஒரு செடி இருக்கும். உன் குழந்தையோட பேர்லயும் ஒரு செடி இருக்கும். உயிரை பறிக்க போற யமன் நேரா இங்கதான் வருவான். வந்து சம்மந்தப்பட்ட செடியை பறிச்சுட்டான்னா அந்த உயிரோட கதையே முடிஞ்சிரும். நல்ல வேளையா உன் குழந்தையோட உயிர் பறிக்க போன யமன் இன்னும் திரும்பல. அவன் வந்து குழந்தையோட செடியை பிடுங்கிறதுக்கு முன்னாடி உன்னால் அந்த செடியை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு அந்த கிழவி சொன்னான். தாய் வந்து உணர்ச்சி பொங்க கத்துனான். தன்னோட நெஞ்சில் அடிச்சுட்டு பேசினான். என்னால் முடியும், என்னால் முடியும், சீக்கிரம் வழி சொல்லு அப்படின்னு சொன்னதும் கிழவியோட மனம் இறங்கி சொன்னான். ஒரு ரகசியம் சொல்கிறேன் கேளு. இங்கே ஒவ்வொரு செடியோட வேர்லேயும் ஒரு இதய துடிப்பு இருக்கும். உன் குழந்தையோட இதய துடிப்பு உன்னால் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கிழவி சொன்னதும் கிழவிக்கிட்ட பேச்ச நிறுத்திட்டு தாய் செடிகளோட வேர்களுக்கு பக்கத்தில் போய் தன்னோட காதுகளை வச்சு தேட ஆரம்பிச்சா. ஒரு நிமிடத்துல தன்னோட குழந்தையோட இதய துடிப்பை இருந்த செடியை கண்டுபிடிச்சிட்டா. அதுக்குள்ள யமன் பாய்ந்து வந்துட்டான். அங்க செடியை பிடுங்க பார்த்தா முடியல. செடியோட வேற இறுக பிடிச்சபடி தாயோட கைகள் கீழே இருந்துச்சு. எனக்கு முன்னாடி எப்படி இவன் இங்க வந்து சேர்ந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த யமக்கிழவனோட இருட்டு முகம் ஒளி பெற்றுச்சு. செடி அவனால் பறிக்கவே முடியல. முயற்சியை கைவிட்டுட்டு தாயோட கால்களில் அவன் விழுந்தான். குழந்தையோட உயிர் பெற்றுச்சு. அம்மா அம்மா அப்படின்னு கிழவன் வந்து தாயோட காலடியில கிடந்து புலம்பனான். கோடான கோடி செடிகளோட இதயமும் அம்மா அம்மா அப்படின்னு ஒரே நேரத்தில் துடிச்சிச்சு. அந்த துடிப்பு வானவெளி எங்கும் பரவுச்சு.